பத்தாயிரம்
அதே டிவியில் வரும்.
ஓட்டு கேட்டு வரங்கிட்ட கேட்கணும், என்கிட்ட கேட்குறீங்க அதை?
எங்கே கொடுத்தாங்க? கொடுக்கல, அஞ்சு பைசா கொடுங்க.
ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தா சரி, அப்படி காற்று ஓட்டிவான்.
எங்கள் ஊரில் வந்து குடி தண்ணீர் வந்து ஒரு ஐம்பது வீட்டுக்கு, எனக்கு நான் புள்ளையா பிறந்தது நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இது வரைக்கும் அந்த தெருவுக்கு குடி தண்ணீரே வந்தது கிடையாதுங்க. பாத்ரூம் க கட்டி கொடுத்தாங்க அரசாங்கத்தில். அந்த பாத்ரூம் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் அப்படியே கிடக்குதுங்க.
பசங்களுக்கு கிரவுண்டு இல்லை முக்கியமாக. பசங்களுக்கு வந்து எல்லாம் ஸ்போர்ட்ஸ் வேணும். இவங்க ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஈவினிங் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, டைம் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேறு ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் போயிடுறாங்க ஈவினிங் டைமில்.
சமுதாய கூடம் வேணுங்க. ஒரு விசேஷம் பண்ணால் அது பண்ணால் ஒரு சமுதாய கூடம் வேணும். குளம் தூர் வாரணும். தெரு செடி செடி இல்லாமல் சுத்தபத்தமாக இருக்கணும்.
கேணிப்பட்டில் பார்த்துக்கிட்டா ஒழுங்கான முறையில் ஏரி பாய்ச்சன வாய்க்கால் வந்து தூர் அமைப்பு சரியில்லாத இருக்குது. ஒவ்வொரு தெருவும் பார்த்துக்கிட்டோம் சரியான ஒரு ட்ரிச்சையோ ஒழுங்காக தண்ணி போகிறதுக்கு சரியான முறையில் எதுவும் இல்லைங்க. இபி லைனை பார்த்துக்கிட்டா ஒழுங்கான லைன் இல்லை, அங்கங்கேயும் தொங்கிக்கிட்டு பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த மழை சீசன் வந்த உடனே பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த லைனெல்லாம் பிரச்சனை வரும். அதையெல்லாம் க கரெக்ட் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட பார்த்திங்கன்னா ஒழுங்கான முறையில் ஹாஸ்பிட்டலு கிடையாது. இருக்குது ஹாஸ்பிட்டலு, அதை பார்த்துக்கிட்டா வா வீக்கில் ஒரு டைம் வராங்க, அது சரியான முறையில் இல்லை.